எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் அன்பர்கள்லாம் திருவாசக தீக்கை பற்றி எங்கிட்ட ஒரு பதிவு போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திருவருள் கூட்டி வைக்க அதை நான் நாளைக்கு பதிவு பண்ணுறேன் திருவாசக தீக்கை பற்றி. இன்றைக்கு நேற்றைக்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன். என்ன பதிவுன்னா, சில ஒரு இருபத்தி ஓரு முத்திரைகள் இதுவரைக்கும் நான் அதை தான் சிந்திச்சு வச்சுருக்கிறேன். திருவருள் கூட்டி வச்சா இன்னும் கொஞ்சம் கூடலாம். ஒரு இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு நாளாக ஒரு நாளைக்கு மூன்று முத்திரை வீதமாக இருபத்தி ஒரு நாளைக்கு அந்த முத்திரைகளை நம்ம போட்டு அந்த முத்திரைகளை நீங்கள் பயிற்சி பண்ணும்போது அந்த பயிற்சியில் உங்களுக்கு என்ன ஆர்வம் இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து எல்லாருமே வந்து பயிற்சி முயற்சி செய்யக்கூடிய ஆன்மாக்கள் அப்படின்னு எனக்கு தோணலை. ஆனால் ஆர்வம் மிக்கவர்கள் எப்படியாயினும் நான் எனக்கு பயிற்சி தெரியல முயற்சி தெரியலை அப்படி. இப்போ வந்து மணிவாசகர் ம ஒரு அப்ளிகேஷன் சிவபெருமான்ட்டு மணிவாசகர் போடுறார். அது என்ன போடுறாரு அப்படின்னா, ஐயா எனக்கு வந்து உன்னுடைய திருவடிக்கு ஒரு அன்பும் ஒரு மேன்மையும் வேணும், எனக்கு நீ வந்து ஏதாவது செய்ய ஐயா அப்படி சொல்லி கேட்குறாரு. மணிவாசகர் கேட்குறாரு சிவபெருமான்கிட்ட. எப்படி கேட்குறாரு? ஏண்டாங்க வா சிவபெருமான் மணிவாசகர் வாடா கண்ணு, உனக்கு என்னடா வேணும்? எனக்கு உங்கள் திருவடிக்கு ஒரு அன்பு வேணும், எனக்கு உங்கள் பக்கத்தில் இங்கே வச்சுக்கணும், என்னை கூவி பணி கொள்ள வேண்டும். சேவைங்கிறது என்னை கூவி பணி கொள்ள வேண்டும். அப்போ நீங்கள் கூப்பிட்டு என்னை பணி கொள்ளணும், அதுதான் நான் உங்கள்கிட்ட விரும்புது. உடனே அவன் சொன்னான், சிவபெருமான் கேட்டான், உனக்கு ஏதாவது குவாலிஃபிகேஷன் வேணும்? இப்போ நம்ம வேலைக்கு வரோம்னு வச்சுக்கோமே, ஒரு ரெசியூம் கேட்பாங்கல்ல நம்மகிட்ட, பயோடேட்டான்றாங்க, ரெசியூம்ங்கிறாங்க, ஏதோ ஒன்று கேட்பாங்கல்ல. சரிப்பா என்னை வேலைக்கு சேர்த்துக்க போறியா, என்கிட்ட வேலைக்கு சேர்ந்துக்க போறியாடா, ரைட், உனக்கு என்னடா குவாலிஃபிகேஷன் என்கிட்ட சொல்லு. எனக்கு குவாலிஃபிகேஷன்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க ஐயா. கற்றறியேன் கலைஞானம், கலைஞானம்ங்கிறது எனக்கு தெரியாதுப்பா, கற்றறியேன் கலைஞானம். சரி விட்றான். இறைவனுக்காக வேண்டி என்னைக்காவது ஏங்கி அழுதுருக்காப்பா? இறைவா உன்னை தவிர நான் வேறொன்று வேண்டேன் அப்படி என்னைக்காவது கேட்டு கேட்க ஆ தெரியாது. கசிந்துருகேன் ஆயிடினும். சரி பின்ன வேற என்னதான் வச்சுருக்க? மற்றறியேன் பிறதெய்வம் உன்னையல்லால் எங்கள் உத்தமனே, உன்னை தவிர எனக்கு வேற ஒன்றும் தெரியாதியா, நீ தான் கதி, நீ தான் என்னை ஆளுடைய நாயகன், நீ தான் எனக்கு எல்லாமும், நான் உன்னை தவிர நான் வேற ஒன்று நினைக்க மாட்டேன். கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயிடினும் மற்றறியேன் பிறதெய்வம் உன்னையல்லால் எங்கள் உத்தமனே. அது மாதிரி இருக்கு. அப்படியாடா, சரி பரவாயில்லவா. அது மாதிரி ஏக்கம் இருக்கணும். என்னால் எனக்கு க கலைஞானம் தெரியாதுப்பா, நான் வந்து நான் வந்து ப்ராக்டிஸ் எதுவும் பண்ண மாட்டேன், சரியா, நான் எதுவும் பயிற்சி பண்ண மாட்டேன். ஆனால் நம்மகிட்ட ஏதேனும் ஒரு உறுதிப்பாடு வேணும்ல, உன்னையெல்லாம் பிறதெய்வம் உற்று அறியேன், அப்படி ஒரு உறுதிப்பாடு வேணும்ல. நீ வேணும், உன்னை தவிர எனக்கு வேறு எதுவும் வேணாம், அப்படி ஒரு உறுதிப்பாடு வேணும் தானே. அப்படி ஏதாவது வச்சுருக்கியா நீ? அப்படி வச்சுருந்தேன்னா சொல்லு அப்படின்னு இறைவன் நம்மளை கேட்பான்ல. நம்ம வந்து அப்படி வச்சுருக்கிறதுக்கு சில பல சுரப்பிகள் நமக்கு வந்து மனக்கழிவு இருக்குது, உடல் கழிவு இருக்குது, திசுக்கள் கழிவு இருக்குது, சிந்தனை கழிவு இருக்குது, செயல் கழிவு இருக்குது. அத்தனையும் ஒருங்கா இணைஞ்சு தான் நம்ம உடலே இருக்குது. அந்த அதுகளையெல்லாம் நீக்கித்தான் பேரண்ட நாயகனை நம்ம உள் உணர முடியும். அப்படி தான் வந்து மணிவாசகரே சொல்கிறார், பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையேன் வருத்தம் உண்மையேன் வந்து நிற்கின்றேன். எப்படி வந்து நிற்கின்றேன்? உனக்கு பொருத்தம் இல்லை, பத்து பொருத்தங்காங்க எட்டு பொருத்தங்க, எனக்கு உனக்கு என்ன பொருத்தம்? நான் ஊன் சார்ந்தவன், நீ ஒளி சார்ந்தவன், உனக்கு எனக்கும் பொருத்தம் இல்லை. பொருத்தமின்மையே பொய்மை உண்மை, நீ சத்தியமா, எனக்கு என்கிட்ட பொய்மை தான் இருக்குது. அப்போது எனக்கும் உனக்கும் என்ன பொருத்தம்? பொருத்தமே கிடையாது. பின்ன நீ வந்து என்னை வந்து அடையிறதுக்கு என்ன என்னதான் இருந்தாலும் எனக்கு சரணாகதி கிடையாது தெரியும், பயிற்சி முயற்சி கிடையாது தெரியும், அழுகை கிடையாது தெரியும். பின்ன நீ வேணும், அந்த எண்ணம்னாலும் எவ்வளோ உறுதிப்பாடாக இருக்குது. நீ வேணும், உன்னை தவிர வேறு ஒன்றும் வேண்டேன் அப்படிங்கிற உறுதிப்பாடு இருக்கிற அன்பர்கள் நீங்கள் எனக்கு தகவல் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இந்த முத்திரைகளை செம்மைப்படுத்தி இது சில பல சுரப்பிகளை சுரக்க வைக்கக்கூடிய முத்திரைகள். வேறு எந்த சூழ்நிலையிலும் சுரக்காத சுரப்புகள், எந்த ஊசியோ எந்த விட்டமின் மருந்துகளோ எது போட்டானாலும் சுரக்க வைக்காதது இந்த முத்திரைகள் மூலமாக சுரக்க செய்ய முடியும் அப்படின்னு அகஸ்தியர், திருமூலர், போகர், அப்புறம் வந்து தேரையர் இவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுடைய நூலின் அடிப்படையில் இந்த முத்திரைகள் பதிவாக்கம் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ பரவலாக இப்போ எல்லா பக்கமும் போய் சென்றடைஞ்சிருக்கு, பண்ணிட்டும் இருக்கிறாங்க. அதனால் இது வந்து உடல் நோவு தீர்றதுக்கும் மனநோவு தீர்றதுக்குமான முத்திரைகளாக செஞ்சிட்ருக்காங்க. பேரண்ட நாயகனை உள்வாங்கும் முறையாக இந்த முத்திரைகளை நம்ம பயன்படுத்தி இருக்கிறாங்க இவர் நம்ம திருமூலர் திருமந்திரத்தில். அந்த அடிப்படையில் இந்த முத்திரைகளை செம்மைப்படுத்தி கொண்டுட்டு போனோன்னா நாம் வந்து நம்மளுடைய சிந்தனை கழிவு, செயல் கழிவு இது எல்லாத்தையும் நீக்கிட்டு பேரண்ட நாயகனை நாம் வந்து உள்வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கக்கூடியதுக்காக வேண்டி ஒரு நான் நம்ம பிறந்துட்டோம், நாம் ஏதோ இறை இறை அனுபூதி நிலை பெற்றதாக நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது அதான் சத்தியம்னு நானும் நம்புகிறேன். பேரண்ட நாயகனும் என்னை ஆட்கொண்டான், அகப்படுத்தினான், அருமை காட்டினான், அது சத்தியம். அது உலகத்துக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. என்னால் யாருக்கெல்லாம் உபகரிக்க முடியுமோ அதை உபகரிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நான் அதற்கான முயற்சி பயிற்சி எடுக்கணும்.
பயிற்சியே இல்லாட்டி கூட, முயற்சியே இல்லாட்டி கூட, உங்கள் ஆர்வம் எத்தனை இங்கே வந்து இருந்துட்டு கூட அங்கே இங்கே பராக்கில் அப்படி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நான் சொல்லித்தரதுலேயும் அர்த்தம் இல்லை, நீங்கள் கேட்டுக்கிறதுலேயும் அர்த்தம் இல்லை. ஒரு சத்சங்கம் கேட்குறோம் அப்படின்னா அந்த சத்சங்கத்துலேயும் முழு கான்சன்ட்ரேஷன் இல்லை உங்களுக்கு. அப்போ அங்கே பராக்கு பார்க்குறது, இங்கே பராக்கு, பத்து நிமிஷம் கேட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷம் இங்கே வெளியே போயிடுறீங்க. அதுக்கப்புறம் இழுத்து பிடிச்சிட்டு நீங்கள் உள்ளே வரீங்க. உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து ஒரு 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 நிலைப்பாடாக இல்லை. அப்போ அப்படி நிலைப்பாடாக இல்லாததை நிலைப்படுத்துவதற்கான மிக எளிய முத்திரைகள் இந்த முத்திரைகள். என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியலங்கிறத நம்ம சரிப்படுத்தணும். அந்த அதாவது ஒன்றியிருந்து நினைமின்கள் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த ஒன்றி இருத்தலுக்கான பயிற்சி முயற்சி தான் அந்த இது. இதில் நீங்கள் எவ்வளோ ஆர்வம் காட்டுறீங்கிறத பொறுத்து வருகின்ற பௌர்ணமி, அதாவது நாளை மறுநாள் திங்கட்கிழமை, அடுத்த திங்கட்கிழமை, அது எத்தனாம் தேதி அப்படின்னு
இருபத்தி அஞ்சு
இருபத்தி அஞ்சாப்பா, இருபத்தி அஞ்சு
நான் இருபத்தஞ்சி மூணு
இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர கிரகணம்.
இருபத்தி நாலு.
அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது, ஏன்னா காலையில் தான் அது பிடிக்குது. ஆனால் கிரகண புண்ணிய காலத்தில் இந்த பயிற்சியை செஞ்சால் மிகுந்த நலம், ரொம்ப சிறப்புடையது. அதனால் திங்கட்கிழமை கிரகண புண்ணிய காலத்தில் வழக்கம் போல் இந்த பயிற்சியை நாம் செய்யலாம் அப்படின்னு திருவருளில் நான் சிந்தனை பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணுங்கள். என் புத்தியிலையும் புகுந்து உங்களுக்கு சொ சொல்கிறதுக்கான பாக்கியத்தை எனக்கு கொடுக்கட்டும். நீங்களும் மன ஒருமைப்பாடு கேட்க ஒருமைப்பாட்டோடு கேட்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கட்டும் அப்படிங்கிறத வேண்டிட்டு திருவருளை சிந்தனை பண்ணிப்போம். வருகின்ற இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஞாயிற்றுக்கிழமை வேள்வி வேள்வி நடக்குது. சரியா? பௌர்ணமி வேள்வி நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி வேள்வி, திங்கக்கிழமை முத்திரை முதல் துவக்கம். அதை அன்றைக்கு வச்சுக்கலாம். அன்றைக்கு மந்திர உபதேசங்களும் சில நுட்பமான மந்திர உபதேசங்கள் இருக்குது. இது இடுப்பு பிடிப்பு, குறுக்கு பிடிப்பு, அப்புறம் வந்து நிறைய உடல் சார்ந்த மூட்டு வலி, இதுகளுக்கான சில பிடிப்புகளை எடுத்து விடக்கூடியது, மரம் வர்மான்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அதுகெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். திருவருள் எனக்கு அந்த நல்லறிவை தரட்டும், நீங்களும் பெற்றுக்கொள்வதற்கான பாக்கியம் உங்களுக்கு இறைவன் கொடுக்கட்டும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்வோம். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு பார்க்கலாம்.